Directorate of college education வந்து இருக்கிற government arts and science college, colleges of education இது எல்லாத்துலேயும் இருக்கிற இடத்துலையும் டீச்சிங் ஃபேக்கல்ட்டி, அதாவது நான் டீச்சிங் ஃபேக்கல்ட்டி, மொத்த ஸ்டூடெண்ட் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க, இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அப்டேட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இதில் வந்து முதற்கட்ட விஷயமா என்னென்னா, ஃபேக்கல்ட்டியோட ஒவ்வொருத்தவங்களோட டீட்டெயில்ஸையும் வந்து அவங்க அப்லோட் பண்ண சொல்லியிருந்தாங்க. சில பேருக்கு அது தெரியாமல் இருக்கிறதுனால இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போடுறேன், அதை நீங்கள் பார்த்துங்க. ஸோ இதில் முதல்ல வந்து அவங்க தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த ரைட்டில் இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, ஒரு வழக்கம் போல் 3 கோடு கான்செப்ட், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே லாகின் வரும். லாகினை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஆக்சுவலாக வந்து இந்த வீடியோக்கான லிங்க்கை வந்து இந்த வீடியோ இந்த டிஸ்கிரிப்ஷனில் உள்ள அந்த அஃபிஷியல் லிங்க் வந்து நான் கீழே போடுறேன், அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துங்க. இதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா லாகினை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்படி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். டைரக்டரேட் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன் உயர்கல்வித்துறை அப்படின்னு சொல்லிட்டு சைன் இன் அப்படின்னு கேட்கும். யூசர் ஐடியில் வந்து மேக்ஸிமம் வந்து அட்மினில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உங்களோட மொபைல் நம்பர் வந்து இதில் மேக்ஸிமம் லாகின் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை போட்டுங்க. பாஸ்வேர்டு வந்து